It's about சினிமாலைக்கு இந்த இப்படி மனுஷன் வந்து பார்க்க பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை அப்படிங்கிற ஒரு சீரியல் மூலமாக வந்து செம்ம ஃபேமஸாக இருக்கிறவர் தான் வந்து Vetri Vasanth. So ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா அவரோட சீரியல் ஆகட்டும், அந்த சீரியலில் வந்து அவரோட நடிப்பு திறமையாகட்டும், அதே மாதிரி அவர் நடிக்கிற விஷயங்கள் எல்லாமே மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு அட்ராக்ஷனை வந்து ஈர்த்திருக்கு. ஸோ அவரும் வந்து செம்ம வைரல் ஆகிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய அந்த சீரியல்ஸ்லேருந்து கிளிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து செம்ம வைரலாக வந்து போயிட்டுருக்கு. அதன் மூலமாகவே வந்து பயங்கரமாக வந்து ஃபேமஸ் ஆகிட்டாங்க அந்த சீரியல் நடிக்கிற எல்லாருமே. இப்போ அந்த சீரியலில் ஹீரோவாக இருக்கிற Vetri Vasanth அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் அவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து தன்னோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ரீசண்டாக ஒரு சில விஷயங்கள் வந்து கேள்விப்பட்டாராம். என்ன அப்படின்னா வந்து ஃபேஸ்புக்கில் வந்து இவரோட நேமில் Vetri Vasanth அப்படிங்கிற நேமில் வந்து நிறைய பேர்கிட்ட வந்து பணம் கேட்குறது, பொண்ணுங்களுக்கு வந்து தப்பாக மெசேஜ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ இது கேட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்து எனக்கு வந்து ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் அக்கௌண்ட் இருந்தது. நான் காசு கொடுத்து வெரிஃபிகேஷன் வந்து வாங்கி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா வந்து ஃபேஸ்புக்கில் வந்து அக்கௌண்ட் இருந்தது சுத்தமாக இல்லை, எல்லாம் டெலீட் பண்ணிட்டேன். பட் இப்போது நான் ஃபேஸ்புக்கில் இல்லை அப்படின்னும் போதும் வந்து என்னோடய நேமில் வந்து யாரோ அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி தப்பான செயல்களில் வந்து ஈடுபடுறதா வந்து நிறைய எனக்கு வந்து கொஷின்ஸ் இந்த மாதிரி கேட்டுட்ருக்காங்க என்கிட்ட, நீங்களா நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் இதை இந்த வீடியோ மூலமாக வந்து எல்லாருக்குமே வந்து கிளாரிஃபை பண்ண நான் விரும்புகிறேன். ஸோ நான் வந்து எந்த சோஷியல் மீடியாலையும் இல்லை. ஸோ இன்ஸ்டாகிராம் மட்டும்தான் இருக்கேன். இன்ஸ்டாகிராம்லேயும் வெரிஃபிகேஷன் டிக்கோட தான் Vetri Vasanth அப்படின்னு சொல்லி இருக்குது. மற்றபடி வேறு எந்த சோஷியல் மீடியாலையும் இல்லை. ஃபேஸ்புக்கில் யாராவது என்னோட நேம்லேருந்து உங்களுக்கு மெசேஜோ இல்லை பணம் கேட்டோ ஏதாவது அமிச்சாங்க அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் பிளாக் பண்ணிவிடுங்க, ரிப்போர்ட் பண்ணிவிடுங்க உடனே அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு அலர்ட்டை வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயம் தான் வந்து பார்த்திங்கன்னா Vetri Vasanth அவர்கள் இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லியிருந்தார். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன்னா இந்த செலிப்ரிட்டிஸ் அப்படின்னு சொல்லி அக்கௌண்ட்லேருந்து அவங்க ஃபேக்காக வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ அவர் வந்து ஒரு சின்ன ஒரு அலர்ட் மாதிரி வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இந்த ஒரு அப்டேட் தான். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.